கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோவான் பத்து பதினொன்று. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார். ஆமாங்க, நல்ல மேய்ப்பனுடைய குணாதிசயங்களை நாம் சற்று தியானிப்போம். நல்ல பசும்புல் உள்ள இடத்துல அந்த ஆடுகளை மேய்ப்பான். தண்ணீர் நிறைய இருக்கிற இடத்துல அந்த ஆடுகளை தண்ணீர் காட்டுவான். அது மட்டுமல்லாமல் நோய்வாய்ப்பட்ட ஆடுகளை தன்னுடைய தோளில் சுமந்து அதுகளுக்கு சாப்பாடு ஊட்டவும், இலைகளையும் புல்களையும் பறித்து வாயில் ஊட்டி விடுவான். அது மட்டுமல்லாமல் ஆடுகளை கொல்வதற்காக வருகிற சிங்கம் இன்னும் கொடிய மிருகங்களோடு போராடி அந்த ஆடுகளை விடுவிப்பது மட்டுமல்லாமல் தன் ஜீவனையும் இழக்க நேரிட்டா கூட கவலைப்பட மாட்டான். அப்படிப்பட்ட மேய்ப்பன். ஒரு சாதாரண மனுஷனாகிய மேய்ப்பனே இப்படி இருக்கச்சில சர்வ வல்லவர் எவ்வளவு அதிகமாக இருப்பார் இல்லையா? இன்றைக்கு கர்த்தர் நானே நல்ல மேய்ப்பன் வந்து நிற்கிறார் பாருங்க. அப்போ நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நம் விட்டு கொடுக்கிற வேளையில கர்த்தர் எல்லா இக்கட்டிலிருந்து நம்மளை விலக்கி காக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க நடந்து வந்த பாதையில அநேக தரித்திரம் நிறைந்ததாக இருக்கலாம், கண்ணீர் படுக்கை நிறைந்ததாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டு நீங்க கஷ்டப்பட்டு வந்திருக்கலாம் இது வரைக்கும். அது மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனை, இன்னும் அவமானம், நிந்தை, இப்படி கூனி குறுகி நடந்த உங்க வாழ்க்கையில கர்த்தர் நல்ல மேய்ப்பனாக வந்து இறங்கிறா இருக்கிறார். அவரிடத்துல உங்களையும் உங்க குடும்பத்தையும் நீங்க விட்டு கொடுக்க சில கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலையும் ஆசீர்வதித்து எல்லா இக்கட்டுகளையும் உங்களை விட்டு நீக்கி நல்ல பசும் புல்லில மேய விடுகிறவராகவும் நல்ல தண்ணீர் அண்டையில உங்களை நடத்துகிறவராகவும் இருக்கிறார். இன்றைக்கு நம்மையும் நம்ம குடும்பத்தையும் தேவனத்துல விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிறவரா, நம்மளை ஆசீர்வதிக்கிறவராய் நல்ல மேய்ப்பனாக கடந்து வந்திருக்கிறார். கர்த்தர் தம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.